நல்ல லைட்டில் எடுத்தால் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ஜூம் பண்ணி எடுக்க.
அடுத்த செமிஃபைனல் ஆட்டமானது ஆவரை மன்னிக்கவும் KMC குருமை அணியினருக்கும் செட்டிகுளம் அணியினருக்கும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகையால் இரு அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அவங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டி முடிந்த அடுத்த கணமே உங்களது ஆட்டம் தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர் ஒருத்தர் மறைக்கிறதுக்குனே வந்துருக்காரு.
1 பாயிண்ட் அணியினருக்கு ஒரு புள்ளி. இதோ சிதம்பரபுரம் அணியின் chest number 33. 1 bonus. Third raid Kalakkad அணியினருக்கு third raid. Do or die. 2 வெற்றி புள்ளிகள். Bonus +1. 3க்கு 3. களக்காடு அணியினர் 4. 4க்கு 4.
இரு அணி வீரர்களும் சமபுள்ளி. One bonus. 5-4. Chidambarapuram அணி 5, களக்காடு 4. அருமையான raid. Chest number 22 third raid. Kalakkad அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான tackle Bharath. Chest number 5. இதோ செஸ்ட் நம்பர் 22 சுடர். சிதம்பரபுரம் அணி 7, களக்காடு 4. 8க்கு களக்காடு 4. மீண்டும் செஸ்ட் நம்பர் 22 சுடர். அருமையான மீண்டும் ஒரு புள்ளி. 9-4. சிதம்பரபுரம் அணி 9 வெற்றி புள்ளியும் களக்காடு அணி 4 வெற்றி புள்ளியும். அடுத்த போட்டியானது செட்டிகுளம் vs KMC அணியினர். அருமையான டேக்கிள். மீண்டும் பரத். உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
காலதாமதம் படுத்தினால் உங்களது ஆட்ட நேரம் குறைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ராஜா ஜஸ்ட் நம்பர்
எவ்வளோ நேரம் இருக்கு? 7 நிமிஷம் தான் இருக்கா? சேம் தான், நான் கட்டே பண்ணல.
அருமையான ரைட். மீண்டும் ஜஸ்ட் நம்பர் 22 சுடர். ரைட். 16-4 சிதம்பரபுரம் அணி முன்னிலை. களக்காடு ஃபர்ஸ்ட் ஆஃப் நிலவரப்படி இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதல் அழைப்பு. 2 பாயிண்ட். மீண்டும் மீண்டும் சுடர். Just number 22. அடுத்த போட்டியாக செட்டிக்குளம் vs KMC குருமை இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. 18-5. மீண்டும் சுடர். Just number 22. Third raid. Kalakkad அணியினருக்கு third raid. Just number 3. 3 3 3. அருமையான டக்கிள் மாட்டிக்கொண்டார். ஊர் பொதுமக்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் விவேகானந்தா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த போட்டியாக KMC versus Chettikulam இரு அணி வீரர்களும் உடனடியாக மைதானம் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ராஜா ராஜா தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்கள் தங்களை லாஸ்ட் 1 மினிட் ஆஃப் பிளே. நல்ல முயற்சி களக்காடு அணியினருக்கு. மீண்டும் மீண்டும் ராஜா. ஜஸ்ட் நம்பர் 33. போட்டி முடிவடைந்து விட்டது. வெற்றி பெற்ற அணி சிதம்பரபுரம். KMC குருமை மற்றும் செட்டிகுளம் அணியினர் உடனடியாக மைதானம் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.